அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பிழைத்தார்க்கு அறம் கூற்றாகும். நீ அரசியலில் தலையிடலைன்னா அரசியல் உன் வாழ்க்கையில் தலையிடுன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம அரசியலில் இறங்க போகிறது கிடையாது. அரசியல் சம்மந்தமாக யூடியூப் சேனல் எதுவும் பேசி இது பண்ண போகிறதும் கிடையாது. காளியம்மாள் அவர்கள், காளியம்மா அக்கா அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிட்டாங்க அப்படிங்கிற செய்தி இப்போ சமீபமாக சமூக வலைதளங்களில் பயங்கர ஒரு ரீச் ஒன்று கிடச்சிருக்கு. இப்போ 2 நாளைக்கு முன்னாடியிலேருந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து காளியம்மாள் அக்கா வந்து விலக போகிறாங்களா மாட்டாங்களா, இல்லை விலகுவாங்களா, இல்லை அதிலே இருப்பாங்களா, இல்லை வேறு கட்சிக்கு போக போகிறாங்களா, இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் பயங்கர ட்ரெண்டிங்கில் வந்து போயிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு நாம் தமிழர் கட்சிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 2009லேருந்து 10 ஒரு 15 16 வருஷமாக நம்ம செயல்பாட்டில் இருக்காங்க. இளைஞர்கள் முக்கால்வாசி பேரோட ஆதரவை நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து பெற்றிருக்காங்க. அதுக்கு நம்ம வந்து நாம் தமிழர் கட்சியில் நான் உறுப்பினர்னு கேட்டால் நானும் கிடையாது. நம்மளோட ஆதரவு எல்லா கட்சிகளுக்குமே இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு பாப்புலரான ஒரு ஃபிகர், அதாவது சாட்டை துரைமுருகன் அவர்கள், இடும்பாவனம் கார்த்தி அவர்கள், அப்புறம் நம்ம அக்கா காளியம்மா அவர்கள் வந்து ஒரு மக்களுக்கு வந்து முகம் தெரிந்த நபர்கள். அப்போ இந்த மாதிரி நபர்கள்லாம் கட்சியிலேருந்து வெளியே போகிறாங்க. இல்லை பொதுவாகவே ஒரு பாப்புலரான ஆள் வந்து கட்சியிலேருந்து வெளியே போகிறாங்கன்னா அந்த கட்சி அவ்வளோதான், இல்லை வந்து காளியம்மாள் அக்கா வெளியே போயிட்டாங்க நாம் தமிழர் கட்சி அவ்வளோதான், இல்லை சாட்டை துரைமுருகன் வெளியே போயிட்டாரு நாம் தமிழர் கட்சி அவ்வளோதான், அவர் இன்னொருத்தர் யார் கார்த்தி அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி விட்டு வெளியே போட்டார் கட்சி அவ்வளோதான் அப்படின்னு நிறைய பேர் நம்ம பேசுகிறது வந்து கேட்குறோம். அப்போ இது உண்மையா? உண்மையிலே வந்து ஒரு பாப்புலரான ஃபிகர் வந்து கட்சியை விட்டு வெளியே போயிட்டாங்கன்னா அந்த கட்சி அவ்வளோதானா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக கிடையாது. So political party is not a single entity, it is a combination of multiple single entities. அதனால் வந்து இவர் கட்சியை விட்டு வெளியே போயிட்டால் கட்சி வந்து கலைஞ்சிரும், அவர் கட்சியை விட்டு வெளியே போயிட்டால் கட்சி கலைஞ்சிரும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. காலங்காலமாக கட்சியில் ஒரு கட்சியிலேருந்து ஆட்கள் தாவி இன்னொரு கட்சிக்கு போகிறதும், இன்னொரு கட்சியிலேருந்து ஆட்கள் தாவி இந்த கட்சிக்கு வர்றதும் நடந்துகிட்டே தான் இருக்குது. ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை நான் வந்து இந்த இடத்துல வந்து நினைவு கூற விரும்புகிறேன். 1967ஆம் ஆண்டு நம்ம திராவிட முன்னேற்ற கழகம் வந்து அறிஞர் அண்ணாவோட தலைமையில் ஆட்சியை அமர்த்தினாங்க தமிழ்நாட்டில். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பெரியார் அவர்களோட தலைமையில் திராவிட கழகம் அப்படின்னு இருந்தது. ஜஸ்டிஸ் பார்ட்டி அப்படிங்கிறத திராவிட கழகம் அப்படின்னு அவர் மாற்றி வச்சுருந்தார். அந்த திராவிட கழகம்ல தான் அறிஞர் அண்ணாவும் பயணித்தாங்க. ஆனால் ஒரு சில குறைபாடுகள்னால என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா திராவிட கழகத்திலேருந்து வெளியே வந்து அவங்க திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறத அறிஞர் அண்ணா உருவாக்குறாங்க.
அப்போ திராவிட கழகம் வந்து அறிஞர் அண்ணா வெளியே வந்துட்டாங்க, அதனால் அதுக்குன்னு திராவிட கழகமே இல்லாமல் போயிடுச்சா? கிடையாது, இன்னும் இருக்காங்க. தாப்பே தீகா தீக்காலாம் இன்னும் இருக்காங்க. ஸ்டில் now இன்னும் இந்த டேட் வரைக்கும் இந்த ஏர் எக்ஸிஸ்டிங்காக இருக்காங்க. அப்புறம் திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கோங்க. அவங்க வந்து 1967ஆம் ஆண்டு ஆட்சி வர்றாங்க. அறிஞர் அண்ணா அவர்கள் 1969ஆம் ஆண்டு எதிர்பாராத விதமாக மரணம் அடைஞ்சிடறாரு. அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அதை வந்து கையில் எடுக்கிறாங்க. அப்போது எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களும் கலைஞர் கூட சேர்ந்து பயணிக்கிறாரு. நிறைய படங்கள்லேயே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர்களோட பேர் உதயசூரியனே இருக்கும். அப்போ ஒரு சில கருத்து வேறுபாடுகள், அது என்னன்னா நம்ம இந்த வீடியோவில் பேச தேவையில்லை, எல்லாத்துக்குமே தெரியும். 1972ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் என்ன பண்ணிடுறாங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திலேருந்து வெளியே வந்துடுறாங்க. இப்போ எம்ஜிஆர் எவ்வளோ பெரிய ஆள் யோசிச்சு பாருங்க, சச்ச கல்ட் ஃபிகர் அவர். அதாவது சினிமா படங்கள் மூலமாக மக்களை வந்து அப்படியே மக்களை கெட்டி போட்டவர். அதை இப்போ பாருங்க, நம்ம வீட்டில் நம்ம பாட்டிமாரெலாம் சொல்லுவாங்க, பாட்டிமார் தாத்தா மாரெலாம் எம்ஜிஆர் படத்தை போடு. ஏன்னா அந்த காலத்தில் அவங்களோட அதாவது எப்படி சொல்ல, இப்போ எப்படி மைக்கேல் ஜாக்சன் வந்து உலகம் ஃபுல்லாக வந்து ரீச் ஆகிருக்கிறோ, அதே லெவலில் எம்ஜிஆர் வந்து நம்ம தமிழ்நாட்டு மக்களை அவரோட பாடல்களாலும் அவரோட படத்தினாலும் கெட்டி போட்டு வச்சுருந்தார். அப்பேற்பட்ட ஒரு மெகா ஸ்டார் அவர் எம்ஜிஆர் அவர்கள். அந்த எம்ஜிஆர் அவர்கள் வெளியே வராங்க திராவிட முன்னேற்ற கழகத்துலேருந்து 1972ஆம் ஆண்டு வெளியே வந்து அவங்க ஒரு தனியான ஒரு கட்சி ஆரம்பிக்காங்க. அந்த வரலாறுகள் நமக்கு தெரியும். அப்போ 1972 எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை விட்டு வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிறக்காங்க. அதுக்கப்புறம் கட்சியே இல்லாமல் போயிடுச்சா? 1972 கிட்டத்தட்ட 50 வருஷங்களுக்கு முன்னாடி எம்ஜிஆர் அவர்கள் வெளியே வந்தாங்க. இன்னும் திராவிட முன்னேற்ற கழகம் மக்கள் மத்தியில் வேரூன்றி நிற்கிது, மக்கள் மனசில் வேரூன்றி நிற்கிது, இன்னும் ஆட்சியை ஜெயிச்சு வந்திருக்காங்க. அதனால் ஒரு ஆள் வந்து கட்சியிலேருந்து வெளியே போயிட்டாங்கன்னா it is not that கட்சி வந்து டோட்டலாக இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நல்லது செய்யக்கூடிய, மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும், மக்களின் முன்னேற்றத்துக்கு உழைக்கக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும், அதனோட அடிமட்ட தொண்டர்கள் மூலமாக கூட அந்த கட்சி வந்து உயிர் பெற்று வலுவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இவங்க போயிட்டாங்கன்னா கட்சி போயிடும், அவங்க போயிட்டாங்கன்னா கட்சி போயிடும் அப்படிலாம் கிடையாது. யார் போனாலும் கட்சி இயங்கிட்டே தான் இருக்கும். மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய எந்த கட்சியாக இருந்தாலும் அவர்கள் ஜெயிச்சு மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டே இருக்கணும் தான் நம்மளோட எண்ணம். நன்றி, வணக்கம்.